Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ராகி மாவை வச்சு வீட்டில் கப் கேக் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூடவே நான் வந்து சர்க்கரை எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரையும் முட்டையும் நல்லா கரைஞ்சி வரணுங்க. அடுத்ததாக இது கூடவே கால் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கப் ராகி மாவை எடுத்து சலிச்சு வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இதோட அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா.
ரெண்டு ஸ்பூன் கொக்கோ பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே நாம் கொஞ்சமாக பால் விட்டுக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரே மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த கேக் பேட்டர் வந்து நமக்கு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி வரணுங்க. இப்போ இதை நாம் எடுத்து வச்ச கப்பில் சேர்த்துக்கலாம். கப்பில் போடும்போது அரை கப் மட்டும் போட்டால் போதுங்க, நம்ம ஃபுல்லாக போட தேவையில்லைங்க. இதிலே சாக்கோ சிப்ஸ் எடுத்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஃபுல் கப்பு ஊற்றினோம்னா மேலே வந்து பொங்கி வருங்க. அதனால் அரை கப் மட்டும் போட்டால் போதுங்க. நல்லா ஃப்ளஃபியாக கேக் வருங்க. இதை இப்போது நான் அவனில் வைக்கிறேங்க. இப்போது ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சா போதுங்க. ஃப்ளஃபியான கப் கேக் ரெடி ஆகிடுச்சுங்க. இதையே நாம் ஸ்டவ்வில் குக்கரில் வச்சோம்னா ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் நம்ம வைக்க போகிற பாத்திரத்தை ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்க மாவை கப்பில் ஊற்றி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அல்லது பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடுங்க. நல்லா வெந்து வந்துடுங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக நமக்கு ஃப்ளஃபியான ராகி கப் கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஹெல்த்தி அண்டு ஸ்வீட்டும் கூடங்க. நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு கூட நாம் செய்யலாம். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.